அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஹ்லி பைத்திஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, வீடுகளிலிருந்து செய்மடுக்கக்கூடிய சகோதரிகளே, அல் குர்ஆன் விளக்க உரை என்ற தஃப்சீர் வகுப்பின் தொடரிலே இன்றைய தினம் சூரத்துல் பையினா என்று சொல்லப்படக்கூடிய லம் யகுனில்லதீன கஃபரு என்று எங்களுக்கெல்லாம் பாடமான அந்த சூரத்தினுடைய விரிவுரையை சுருக்கமாக எங்களுக்கு உரிய அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் முடியுமான அளவிற்கு பார்த்துக் கொள்வோம். சகோதரர்களே, இந்த சூரத்து ஏன் இறங்கியது என்பதற்கான அந்த சந்தர்ப்பம் தெளிவாக இந்த சந்தர்ப்பத்தில் தான் இது இறங்கியது என்று குறிப்பிடப்படாவிட்டாலும் இந்த குர்ஆனினுடைய வசனங்களினுடைய அமைப்பை பொறுத்தவரை இது மதீனாவில் இறங்கி இருக்கிறது என்ற ஒரு விடயம் தெளிவாக தெரிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து சொன்னார்கள். அவர் யார் என்றால், நபிகளார் உயிரோடு இருக்கிற போதே குர்ஆனை கற்றுக்கொள்வதாக இருந்தால் உபையிடம் குர்ஆனை கற்றுக்கொள்ளலாம் என்கிற அளவிற்கு சொல்லப்பட்ட ஒரு நபர். அவரிடம் வந்து என்ன கூறினார் என்றால், புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், இன்னல்லாஹ அமரனி அன் அக்ரா அலைக்கல் குர்ஆன், உனக்கு குர்ஆனை ஓதி காட்டுவதற்கு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டுள்ளான் என்று யார் வந்து சொன்னாங்க? ரசூலுல்லாஹ். யாரிடம்? உபை ரலியல்லாஹு. அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி வந்து சொன்ன உடனே அவருக்கு பெரிய சொக்காயிற்று. அப்ப அவர் கேட்டாரு, அல்லாஹு சம்மானி லக், என்னுடைய பெயரை அல்லாஹ் குறிப்பிட்டு சொன்னானா என்றதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு சம்மாகலி, உன் பெயரை அல்லாஹ் தான் எனக்கு குறிப்பிட்டார் என்றார். இதை கேட்டோன்னு அந்த சஹாபிக்கு என்ன வந்திருக்கும்? என்ன வந்திருக்குங்க? அழுகு. அல்லாஹ் எங்கே இருக்கான், அவனுடைய உயர்வு என்ன, பெருமை என்ன, நம்ம எப்படி ஒரு மிஸ்கீனான அடிமை, நம்மளை அல்லாஹ் பெயர் குறிப்பிட்டு குர்ஆனை ஓதி காட்டுமாறு அல்லாஹ் சொன்னான் என்றதும் அது எந்த குர்ஆன் என்றால் இந்த சூரத்து தான் என்று இன்னொரு அறிவிப்பில் வருகிறது. லம் யகுனில்லதீன கஃபரு என்ற சூரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஓதி காட்டினார்கள், அல்லது அந்த செய்தியின் மூலமாக அந்த விடயம் சொல்லப்படுகிறது. இந்த சூரத்தில் என்ன சொல்லப்படுகிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கிற நேரம் மக்காவில் இருந்த அதிகமானவர்கள் முஷ்ரிக்குகள். இப்ராஹிம் நபியினுடைய வழித்தோன்றல்ல வந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சந்ததி அவர்கள் ஷிர்கு செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு சொல்வது முஷ்ரிக்குகள், இணை வைப்பாளர்கள். மதீனாவுக்கு போனதும் நபிகளாரை சுற்றி முஷ்ரிக்கின்கள் மதீனாவில் இருந்த அதே வேளை யூதர்கள் இருந்தார்கள், வேதக்காரர்கள். மிக அண்மித்திருந்தவர்கள் யூதர்கள். மதீனாவிலேயும் அவர்கள் ஆங்காங்கே இருந்தார்கள், மதீனாவை சுற்றி தள்ளியும் இருந்தார்கள். இன்னும் தூரத்தில் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்குமாகத்தான் நபி அனுப்பப்பட்டார். அப்ப அவர்களுக்கு அவருடைய வேதத்தில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது, இந்த மாதிரி ஒருவர் வருவார், இறை தூதர் வருவார், அவருடைய பெயர் முஹம்மத், புகழுக்குரியவர், இல்லாட்டி அஹமத். இந்த வார்த்தைகள் குறிப்பிடப்பட்டு இந்த கருத்து அவீர பாஷையில் சொல்லப்பட்டு இப்படியான ஒரு தூதர் வருவார் என்று சொல்லப்பட்டிருந்தது. அவர்களுடைய எண்ணம் என்ன இருந்தது என்றால், நம்முடைய இந்த சந்ததிக்குள்ளாம் வருவார் என்று எண்ணிக்கிருந்தார்கள். யாரு? யூதர்களும் அப்படி எண்ணிக்கிருந்தார்கள், கிறிஸ்தவர்களும் கடைசியாக வார ஒருத்தர் நமக்குள்ளாம் வருவார் நிற்கிறார். ஆனால் அவர் எங்க வந்துட்டார்? மக்கமா நகரத்தில். திருப்பி அப்படியே மதீனாவில் அரபிய வம்சத்தில் வந்துட்டார். அதனால பொதுவாக இந்த மார்க்கத்தை வைத்து பிழப்பு நடத்துறதுல முன்னுரிமை ஆறு? மதகுருமார். இப்ப இந்தானே இந்த சமுதாயம் 73 பிரிஞ்சிருக்கின்ற அது காரணம் மார்க்கத்தின் பெயரால் வியாபாரம் செய்யப்படுகிறது ஒரு பக்கம், அறியாமை மதகுருமார். இந்த மதகுருமார் அந்த சமுதாயத்தில் பதவிக்காகவோ வருமானத்திற்காகவோ அவர்கள் ஒரு பெரிய ஒரு இடத்தில் இருந்து கொண்டு வழிநடத்திக்கு போன போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளங்கள் வெளியான போது என்ன செய்தார்கள் என்றால், நாம ஏற்றுக்கொண்டால் நம்முடைய வருமானம் தடப்பட்டு நம்முடைய கௌரவம் எல்லாம் வைத்திரும், அவர்களுக்கு தெரியும் ரசூலுல்லாஹ்வுடைய அங்க அடையாளங்கள் சொல்லப்பட்ட அந்த விதத்தை வைத்து அவரை பார்த்தபோது இவர் உண்மை என்று தெரிய வந்துவிட்டது. எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹு தாலா சொல்லுகிறான் சூரத்துல் பக்கராவிலே, யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஹு. எனக்கு அந்த பிள்ளைகளை தெரியுமா இல்லையா? அவர்கள் அவர்களுடைய சொந்த பிள்ளைகளை எப்படி அறிவார்களோ அதே மாதிரி முஹம்மதை அறிவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் அவங்களை பற்றி அந்த பண்புகள், இறுதியாக வரக்கூடிய தூதர் இப்படித்தான் இருப்பார் என்று அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருந்தது. சரியா? அந்த அளவுக்கு சொந்த பிள்ளை அறிவதை போன்று அறிந்திருந்தார்கள். ஆனால் வந்தபோது என்ன நடந்தது? நபிகளாரை நிராகரிக்க தொடங்கிவிட்டார்கள். இது ஒன்று. அதற்கு முந்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத்தை போதித்தார். அவர்கள் தௌராத்தின் பெயரால் பிளவுபட்டு அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய நிலைக்கு போய்த்தார்கள். அந்த சமுதாயத்தை திருத்துவதற்காக ஈசா நபி வந்தார் இஞ்சிலை கொண்டு. அதை இந்த தௌராத்தை பின்பற்றிய மக்களிடத்தில் சொன்னார். ஒரு சாரார் ஏற்றார்கள், பலர் மறுத்தார்கள். அப்ப ரெண்டு சாரார் ஆயிட்டார்கள். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் வாரத்துக்கு முந்திய அவர்கள் பிளவுபட்டார்கள். ஆறு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றிய யூதர்கள், இப்ப இருக்கிற இஸ்ரவேலர்கள், அவர்களை நெறிப்படுத்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தார். பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றவர்கள் அவர்கள் வானலோகம் உயர்த்தப்பட்டதும் அவர்கள் காலப்போக்கில் பிளவுபட்டு விட்டார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும்போது இந்த ரெண்டு சமூகமும் மக்காவிலே இருந்த இப்ராஹிம் நபியினுடைய வம்சத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றோம் என்று வந்து அவர்களும் சிறுக்கு செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். இந்த மூணு சமூகம். இப்ப அல்லாஹ் சொல்லான், லம் யகுனில்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி, என்னையா வேதம் கொடுக்கப்பட்ட வேதத்தை உடையவர்களில் இருந்தும் எவர்கள் நிராகரித்தார்களோ அவர்கள் தெளிவான ஆதாரம் வந்து சேரும் வரை, ஹத்தா தஅத்தியஹும் அல் பையினா, பையினா என்றால் தெளிவான ஆதாரம், தெளிவான ஆதாரம் வரும் வரை அவர்கள் என்றால் இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் இருந்தும் நிராகரித்தவர்கள், மூசா நபியினுடைய சமுதாயமும் யூதர்கள், இரண்டாவது கிறிஸ்தவர்கள், இவர்களும் வல் முஷ்ரிக்கீன் மக்காவில் இருந்த இணை வைப்பாளர், இவர்களும் எல்லோரும் மொத்தமாக அவர்களுடைய குஃப்ரு கொள்கையிலே தான் இருந்தார்கள் ரசூலுல்லாஹ் வரும்போது. அப்ப நபி என்னத்துக்கு அனுப்பப்பட்டார் என்றால், ரசூலுல்லாஹ் வாரத்துக்கு முந்தியே என்ன செஞ்சிட்டாங்க, குஃப்ரு கொள்கைக்குள் அப்படியே முழுசா போய்த்தாங்க. மெஜாரிட்டியை வச்சு செல்லாங்க, கொஞ்ச பேரை தவிர.
அப்ப ஒரு சிறு சமூகம்தான் அங்க ஈமான் இஸ்லாத்தோட இருப்பாங்க. மற்ற எல்லாரும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினை பின்பற்றியவர்கள் என்ன சொல்ல துவங்கிட்டாங்க? அல்லாஹ்வினுடைய குமாரன் ஈசா இப்னுல்லான்னு. ஒரு சாரார் ஈசா தான் அல்லாஹ். இது எப்ப ரசூலுல்லாஹ் வரும்போது இருந்த கிறிஸ்தவர்களுடைய நிலைப்பாடு. அப்ப அல்லாஹ் என்ன சொன்னான்? லகத் கஃபரல்லதீன காலு, சூரத்துல் மாயிதாவில் சொல்லலாம் நினைக்கிறேன், இன்னல்லாஹுவல் மஸீஹ் இப்னு மரியம், அல்லாஹ் தான் மரியமுடைய மகன் ஈசா என்று சொன்னவர்கள் ஆராயிட்டாங்க, காபிராகி விட்டார்கள். அது மாதிரி வகாலத்தில் யஹூது உஸைர் இப்னுல்லாஹ், காலத்தின் நசாரா மஸீஹ் இப்னுல்லாஹ். யூதர்கள் சொன்னார்கள், மூசா நபியிட அந்த வழியில் வந்தவர்கள், உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்றும், கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்றும். அப்ப கடவுளுடைய மகன் என்றால் அவர் யாரா இருப்பார்? மனுஷனுக்கு பிறந்தது மனுஷன் என்றால் கடவுளுக்கு பிறந்த என்னங்க, கடவுள் தானே என்று. அப்ப எல்லாரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் வரை அந்த பையினா தெளிவான ஆதாரம் அது என்னங்கிறது பின்னுக்கு வரக்கூடிய வசனம் சொல்லும். அவர்கள் குஃப்ருலேயே போயிட்டாங்க. இப்ப அந்த மக்களை, இந்த மூணு சாராரையும் கண்ணுக்கு முன்னால இருக்கக்கூடிய அந்த மூணு சாரார், இவர்களுக்கு தெளிவான வேதத்தை சொல்வதற்காக அல்லாஹ் என்ன செய்கிறார்? தூதரை அனுப்புகிறார். அப்ப தெளிவான வேதத்தை சொல்வதற்கு. அப்ப அல்லாஹ் தாலா இங்க என்ன சொல்றான்னா, தெளிவான ஆதாரம் வரும் வரை. அந்த தெளிவான ஆதாரம் என்றால் என்னென்றால், ரெண்டாவது வசனத்தில், நான் இப்ப சொன்னது முதலாவது வசனம், ரெண்டாவது வசனத்தில் சொல்லலாம் ரசூலும் மினல்லாஹ், அதான் ஆறு, அல்லாஹ்வின் புறத்திலும் இருந்தும் உள்ள தூதர். எப்படியான தூதர்? யத்லு அலைஹிம், அல்லாஹ்வுடைய வேத வசனத்தை அவர் என்ன செய்வார்? ஓதி காட்டுகிறார். யத்லு சுஹபம் முத்தஹரா, பரிசுத்தமான வேதங்களை ஏடுகளை ஓதி காட்டுகிறார். ஃபீஹா குத்துபும் கையுமா, அந்த ஏடுகளில் நேர்த்தியான ஏடுகள் வேதங்கள் இருக்கிறது. அதாவது இப்ப குர்ஆனை ஒருவன் ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதினாலும் அதை என்னன்னு சொல்றேன்? குர்ஆன் என்று தான் சொல்றேன். முழு குர்ஆன் ஓதினாலும் குர்ஆன் தான் சொல்றேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காட்டுகிறார். சுஹுப், சுஹுப் என்றால் ஏடு. எந்த ஏடு? ரசூலுல்லாஹ் புத்தகத்தை வச்சு ஓதி காட்டினார். அது என்ன என்றால், அந்த குர்ஆன் லௌஹுல் மஹ்ஃபூழ்ல இருந்து வருகிறது, பாதுகாக்கப்பட்ட பலகை, அதை உள்ள விடயங்களை ஓதி காட்டுகிறார்.
அதில் தெளிவான நேர்த்தியான வேத சட்டங்கள் இருக்கிறது. இப்ப ஓதி காட்டுறார். ஓதி காட்டினோடனே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லணும். அவர்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? அதுக்குரிய காரணத்தை நான் முந்தி சொல்லிட்டேன். மதகுருமாருடைய இணைஞ்சிரும் பொழைப்பு கட்டுப்பீது. அவர்களுக்கு தெரியாதா? தெரியும். சொந்த பிள்ளை அறிவதை போன்று அறிவார்கள். அதனால் தான் அல்லாஹ் சொன்னான், தெளிவான ஆதாரம் வந்தது. பையனாண்டா இப்ப நாம பட்டப்பகலையில சூரியனை பார்க்க, மேகம் இல்லாத நாளையில சூரியன் வெளிச்சமா தெரியுது. ஒருத்தன் சொன்னான் எனக்கு சூரியன் தெரியலைங்க, அப்ப அவனுக்கு என்னவா இருக்கு? கண் குருடா இருக்கு. அல்லது அவன் என்ன செய்யறான்? இடுவாம்புக்கு செல்றான். அப்ப அவ்வளவு தெளிவான ஒரு விடயம் ரசூலுல்லாஹ் பற்றிய விடயம், ஆனால் அவர் நிராகரித்து விட்டார்கள். எனவே அந்த வேதத்தில் ரசூலுல்லாஹ் ஓதி காட்டிய வேதத்தில் அவர்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயம் இருக்கு. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்தை பற்றிய சம்பவங்கள் தௌராத் வேதத்திலே இருக்கு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றிய சம்பவங்கள் இஞ்சில் வேதத்திலே இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நூஹ் நபியோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் தௌராத் வேதத்திலே இருக்கு. எழுத வாசிக்க தெரியாத முஹம்மது ஆகிறவர் அலைஹிஸ்ஸலாம் அவர் அல்லாஹ்விடமிருந்து வந்ததாக சொல்லக்கூடிய செய்தி அவிர வேதத்திலும் இருக்குது என்றால், இவருக்கு எழுதையும் தெரியா வாசிக்கையும் தெரியா முந்தி யாருக்கிட்டையும் படிக்கவில்லை என்றால், அப்ப அவர் ஆண்டமிருந்து சொல்லுவார், அவங்களுடைய வேதத்தில் இப்படியெல்லாம் இருக்கேங்கிறது தெளிவாக சொன்னார் என்ற போது அதுவும் அவர்களுக்கு ஒரு தெளிவான ஆதாரம். ஆனால் அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். தொடர்ந்து அல்லாஹ் சொன்னான், வமா தஃபர்ரக அல்லதீன ஊத்துல் கிதாப இல்லா மின் பஅதி மா ஜாஅத்துஹுமுல் பையினா. இவர்த அவர்களுடைய இன்னொரு நிலையை பற்றி சொல்றார். இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தெளிவான ஆதாரம் வந்ததற்கு பிறகுதான் பிளவுபட்டார்கள். அப்ப திட்ட தெளிவான ஆதாரம் ஏற்கனவே வந்தும் பிளவுபட்டிருக்காங்க, இப்பையும் பிளவுபடுறார்கள். அப்படி என்ன? நீ ஒரு ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்ப, யூதர்கள் 71ஆக பிரிந்தார்கள், கிறிஸ்தவர்கள் 72ஆக பிரிவார்கள், என்னுடைய உம்மத்து 73ஆக பிரியும். தெரியாது. அப்ப யூதர்கள் ரசூலுல்லாஹ் வாரத்துக்கு முந்தைய யூதர்கள் என்றா யாரு? மூசா நபி தௌராத்தை பின்பற்றிய வேதக்காரர்கள் 71ஆக பிரிந்து விட்டார்கள்.
அவர்கள் அப்ப பிரியும் போது அவர்களுக்கு தெளிவான ஆதாரங்கள் இல்லாம பிரிஞ்சாங்களா, இருந்து பிரிஞ்சாங்களா? இருக்கத்தான் பிரிந்து பிளவுபட்டு போனார்கள். கிறிஸ்தவர்களும் இருக்கத்தான் பிரிந்து பிளவுபட்டு போனார்கள். நம்முடைய சமுதாயமும் இந்த தெளிவான குர்ஆன் இருக்கத்தான் என்ன செய்கிறார்கள்? பிளவுபட்டு போகிறார்கள். எனவே அவர்கள் முந்தி அப்பவே பல குழுக்களாக பல பிரிவாக பிரிந்து விட்டார்கள். தெளிவான ஆதாரம் வந்ததற்கு. இதில் எங்களுக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறான். என்னது? அவர்கள் பிளவுபட்டு போன மாதிரி நீங்க என்ன செய்யாதீங்க, ஆளுக்கு ஒரு பிரிவாக பிளவுபட்டு போகாதீர்கள். இன்றைக்கு முஸ்லிம்கள் எத்தனை பிரிவு, எத்தனை வகையான இயக்கங்கள், சாதாரண பிரிவா ஒருவரை ஒருவர் கொலை செய்கிற அளவுக்கு பிளவுபட்டு போயிட்டார். இந்த குர்ஆனின் பக்கம் ஒன்று சேருங்கள் என்றால் என்னென்னலாம் கதை கதைக்காங்க. அந்த பெரியார் எங்கட ஹசரத்து, எங்கட ஷேகு, எங்கட செய்யது என்று போறார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ. அல்லாஹ்வுடைய கயிறு இந்த குர்ஆனை எல்லோரும் பற்றி பிடியுங்கள், எல்லோரும் இதுக்கிட்ட வாங்கோ. அங்கெல்லாம் என்ன சொல்றான்? வலா தஃபர்ரகு, நீங்கள் என்ன செய்யாதீர்கள், பிளவுபட்டு போகாதீர்கள், குரூப் குரூப்பாக ஃபிர்காக்களாக மாறாதீர்கள், பிரிவினைவாதிகளாக மாறாதீர்கள். அப்ப நமக்கு குர்ஆனை ஒத்துமைக்கு வழியாக ஆக்கின மாதிரி அந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு தௌராத் இருந்தது, அப்ப இன்ஜீல், அதில் உள்ளதை பின்பற்றுங்கள் என்றால் பின்பற்றாமல் சமூகத்தை பிரிச்சார்கள் மதகுருமார்கள். சரியானே? அப்ப அல்லாஹ் என்ன சொல்லான் என்றால், இவர்கள் பிளவுபட்டு போனதெல்லாம் தெளிவான ஆதாரம் வந்ததற்கு பின்னர் தான். அந்த ஆதாரம் அன்று அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதம். இப்ப பிளவுபட்டு போறார்கள். இப்ப தெளிவாக ஆதாரம் ஆறு அவிர வேதங்களில் சொல்லப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அந்த வேதங்களில் உள்ளதையும் அதே மாதிரி இன்னொரு வசனம் சொல்றான், முசத்திகல் லிமா மஅஹும், அவர்களிடம் உள்ள விடயங்களை உண்மைப்படுத்தக்கூடியவராக. வலம்மா ஜாஅஹும் கிதாபும் மின் இன்தில்லாஹி, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு வேதத்தை ரசூலுல்லாஹ் எடுத்துக்குவாராம், அவர்களிடம் உள்ளதையும் உண்மைப்படுத்தக்கூடிய விதத்திலே. அப்படியான ரசூலுல்லாஹ் வந்தபோது இணைஞ்சிட்டார்கள், இவர் இல்லை ஒட்டமாக சொல்லிட்டார்கள், இவர் இல்லை. ஆனால் சிலர் ஈமான் கொண்டார்கள். உதாரணம் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் ஒரு யூதர், யூத மதகுரு, வேதக்கார மதகுரு.
அந்த சஹாபி, அவர் சஹாபி ஆவதற்கு முன் அவர் வேதத்தை படித்தார். அவருக்கு மனசி செல்லிட்டு, நாம முகமது நபி ஏற்கத்தான் வேணும், சொல்லப்பட்ட அடையாளம் எல்லாம் இவரில் இருக்கு. ரசூலுல்லாஹ் கிட்ட வந்தார், ஏற்றுக்கொண்டார். சரி, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த நேரம் அவரை சார்ந்த சமூகம் பெருகுது. இப்ப நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்காங்க, இந்த அப்துல்லா இப்னு சலாமை பத்தி உங்களோட கருத்து என்னது? அவங்க பெரிய சமூக தலைவர். அப்ப அவர் என்ன சொன்னார்கள்? அவர் எங்களுடைய தலைவர், வபுனு சையீதினா, எங்களுடைய தலைவரின் மகன், அவர் எங்களிடத்தில் இப்படி இப்படியெல்லாம் மதிப்புக்குரியவர் என்றார்கள். சொன்னோன்னே அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு இப்ப அவர் மக்கள் மத்தியில் வந்து கலிமா ஷஹாதா இஸ்லாம் நான் முஸ்லீம் என்று அவர் வெளிப்படுத்தினதும், இவர் எங்களில மிக மோசமானவர், எங்களுடைய மோசமானவருக்குள்ளே என்றார்கள். நம்மான். ஆனால் அல்லாஹ் சொன்னான், முன்வந்த சமுதாயத்தினர் யூதர்கள் அவர்களும் தெளிவான ஆதாரம் வந்ததுக்கு பிறகுதான் நாசமா போனாங்க, நிராகரித்து. கிறிஸ்தவர்களும் நாசமா போனாங்க. நீங்களும் இப்படித்தான் போவீங்க. அதனால அவர்களை பின்பற்றி போகாதீர்கள். எவ்வளவு தெளிவாக இந்த குர்ஆனை எல்லாரும் ஓதுறாங்க. இப்ப குர்ஆன் யாருக்கு தெரியும்? பெரும்பான்மையான ஊர்களில் தமிழ் தர்ஜுமா இருக்கு. எல்லாரும் குர்ஆனை ஓதுகிறார்கள், கருத்து பார்க்கார்கள். சரி, பொதுமக்களுக்கு தான் கருத்து விளங்காது. மௌலைமார்கள் இலங்கையில பெற்றின ஆயிரம் அல்லாஹ்வுடைய வேதம் எதை சொல்லுதோ அதை பற்றி பிடியுங்கள் என்று வந்ததற்கு பின்னரும் என்ன சொன்னார்கள்? இல்லை எங்கள் ஹஸ்ரத் அப்படித்தான் சொல்லியிருக்கார். புலவு பெருமா இல்லையா? அல்லாஹ் குர்ஆனில ஒரு வசனத்தில் சொன்னான், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்க்கு வழிபடுங்கள், ரசூலுக்கு வழிபடுங்கள், உங்களுடைய அமீர்மாருக்கும் வழிபடுங்கள். சரிதானே? முடிச்சு. உங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடா வந்துட்டா? மனுஷன்டா கருத்து வேறுபாடு இருந்தானே, புருஷன் பொண்டாட்டி வாழக்க ஆளுக்கு ஒரு ரெண்டு பேரும் நன்னோக்கத்தில் தான், அவ ஒரு கருத்து சொல்ல ஒரு கருத்து சொல்ல சொல்லுற மாதிரி பெரிய தலாக்கில் போய் முடியுது. அப்ப கருத்து வேறுபாடு வரும். என்ன சொல்லலாம்? கருத்து வேறுபாடு வந்துட்டா ஃபருத்துஹு இலல்லாஹி ஒரு ரசூல், பிரச்சனைக்கு தீர்வுக்காக அல்லாஹ்வும் ரசூலும் என்ன சொன்னான்னு பாருங்க. மூணாவது ஆளார் அமீர்மார், அவியல கணக்குல நீங்க எடுக்க தேவையில்லை, பெரியார்கள் எடுக்க தேவையில்லை, ஹஸ்ரத்துமார் எடுக்க தேவையில்லை, ஷேகு சையது குத்துபுல் அக்தாபு அவர் இவர் உடுங்கோ, தீர்வங்கரிக்கி.
எதுல? அல்லாஹ்வினுடைய கயிறு. அதானே சொன்னான், நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடியுங்கள், பிரியாதீர்கள். அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடிக்கிறதை விட்டு போட்டு என்ன செய்யப்படாது, பிரியக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஹஜ்ஜத்துல் வதாவுல, சரியானே, நான் ஒன்றை விட்டு செல்கிறேன், அதை பின்பற்றும் வரை வழிதவர மாட்டீர்கள், அல்லாஹ்வுடைய வேதம் என்றார்கள். இன்னொரு அறிவிப்பில் அதற்கு பெயர் வைக்க அது அல்லாஹ்வுடைய ஹபுலுல்லா, அல்லாஹ்வுடைய கயிறு என்று ரசூலுல்லாஹ்வே தஃப்சீர் செய்கிறார்கள். எதுக்கு? குர்ஆன். அந்த குர்ஆன் என்ன சொல்லுது? ஒரு பிரச்சனையா எதை பாருங்கள், தீர்வு எங்க பாருங்கள், அல்லாஹ் என்ன சொன்னான், ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க என்று அதோட நில்லுங்க. ஆனா என்ன செய்யறோம் நாம? இந்த சமுதாயம் என்ன செய்யுது? நாம மேடை போட்டு போட்டு பேசுறோம், குர்ஆன் எடுத்து வச்சு பேசுறோம், ஹதீஸை எடுத்து வச்சு பேசுறோம். அதைத்தான் முன்பு அந்த சஹாபாக்கள் சொல்லியிருக்காங்க, குர்ஆனை ஹதீஸையும் பின்பற்றுங்க என்று சொன்னால் இவர்கள் என்ன சொன்னார்கள்? இல்ல எங்களுடைய ஹஸ்ரத்து எங்களுடைய செய்யுது இப்படித்தான் சொல்லாருங்க. அப்ப என்ன வரும்? மூணாவது ஆள் வந்து என்ன வருங்க? பிரச்சனை தீருமா? பிரச்சனை தீராது. மூணாவது ஆள் வந்ததால பிரச்சனை வந்தது. அல்லாஹ், ரசூல், அங்கால அமீர், ஒரு கருத்து வர வந்துட்டு தீர்வுக்கும் ரெண்டையும் மடுங்க. அப்ப மூணாவது கூட சொல்லலாம். அப்ப குர்ஆனை ஹதீஸை பின்பற்றும் போது பிரச்சனை வருமா, பிரச்சனை தீருமா? என்ன சொல்லலாம்? இன் குந்தும் தூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளை நீங்கள் நம்பி இருந்தால் அல்லாஹ் ரசூலின் பக்கம் பிரச்சனையை தீர்வை தேடுங்கள். ஸாலிக கைர் வ அஹ்ஸனு தஅவீலா, அதுதான் மிக சிறந்ததும் நீங்கள் விளக்கம் கேட்டு, அதாவது நேர்வழியை தேடுவதற்காக நாங்கள் மீண்டு செல்வதென்ற மிக சிறந்த வழியும் அதுதான். தீர்வு வந்துடும். ரசூலுல்லாஹ் சின்னத்தோட நிப்பம் என்றாலே தீர்வு வந்துவிடும். இல்லையா பிரிவினை தான் பெறும். ஆனால் தான் அல்லாஹு தாலா இன்னொரு வசனத்தில் எங்களுக்கு எச்சரிக்கிறான், அதையும் சொல்லி நான் முடிக்கிறேன். மறுமை நாளையில் நரகவாதிகள் நரகத்தில் போடப்படுகின்ற போது, நரகத்தின் வேதனைக்கு அவர்கள் ஆளாக்கப்படுகின்ற போது அவர்கள் என்ன சொல்வார்கள் பாருங்கள். யாலைத்தனா, எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே, அதான் அல்லாஹ வ ரசூலஹு, நாங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபட்டிருக்க கூடாதா? அங்க எங்க நரகத்தில் வச்சு இல்லை எல்லாரும் நீங்க அல்லாஹ்வும் ரசூலும் தானே சொல்லிக்கொள்ளாத்தினே. இல்லையா? என்ன சொல்லார்கள்? காலு, அங்க செல்வார், ரப்பனா, எங்களுடைய ரப்பே, இன்னா அதானா சாததனா வ குபரானா, நாங்கள் எங்களுடைய தலைவர்களுக்கும் பெரியார்களுக்கும் வழிபட்டு விட்டோமே.
ஆனால் என்ன நடந்தது? ஃபஅலல்லூன சபீலா, நேர்வழியை விட்டும் எங்களை வழிகேட்டில் அவர்கள் செலுத்தி விட்டார்கள். அல்லாஹ் ரசூலை விட்டுட்டு ஒவ்வொரு மூமினுடைய கடமை, ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை, மார்க்கத்தில் ஒரு கருத்து வேறுபாடு வந்தால் அல்லாஹ் ரசூல் என்ன செய்யணும் பார்க்கிறது, விடுறதா கடமை. விட்டு போட்டு இல்லை எங்கட ஊர் மௌலவி உலமா சபை தலைவர் அப்படித்தான் சொன்னாரு, ஹசரத் அப்படித்தான் சொல்லியிருக்காரு, தரிகாவுடைய ஷேக் அப்படித்தான் சொல்லியிருக்காரு என்றால் அல்லாஹ் என்ன சொல்லார்? டேய் உங்களை நரகத்துக்கு கொண்டு போய்த்திருவாரா? சில நேரம் அவர் செல்லது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாத்தமா இருந்தார். அப்ப நரகவாதி ஆகிறதுக்கு போற என்ன செல்லலாம்? அங்க வச்சுத்தான் அவர்களுக்கு பொங்குது. அப்ப நரகத்துக்குள்ள செல்வார். இப்ப அவரு தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி என்ன சொல்லார்? ரப்பனா ஆத்திஹிம் லஅஃபைனி மினல் அதாப், எங்களுக்கு நீ தார தண்டனையை போல 2 மடங்கு தண்டனை யாருக்கு? எங்களை வழி நடத்தினாரே செய்யது மாறு பெரியார்கள் என்று குடு 2 மடங்கு. அங்க போய் கத்தி என்ன பிரயோசனம்? நரகவாதியானா முடிஞ்சு 2 மடங்கா? அல்லாஹ் ரசூல் சொல்லாத ஒண்ட ஒரு மௌலவி பச்சை பொய்ய சொல்லார். விளங்குதா? உதாரணமா மையத்தை கொண்டு போகும்போது அமைதியா கொண்டு போகணும், அப்படித்தானே? ஒரு இமாமும் மையத்தை கொண்டு போக சத்தமா கொண்டு போங்கன்னு சொல்லல. உலகத்தில் வாழ்ந்த எந்த இமாமும் மையத்தை தொழுது போட்டு வளர்ச்சிருந்து பாத்தியா ஓதி கூட்டுத்துவா ஓதுங்கன்னு சொல்லல. அதனால அந்த இமாம்கள் என்ன சொன்னார்கள்? நபிகளாருடைய காலத்தில் இப்படித்தான் இருந்தது, அமைதியா போறது, அதான் ரசூலுல்லாஹ்வோட வழிமுறை, மற்றது வழிகேடுண்டாங்க. நாம இதை சொல்றோம். அடுத்த தரப்புல என்ன சொன்னார்கள்? இவர்கள் வழிகேடர்கள், ஆறாம் வழிகேடர்கள். நபிர காலத்தில் இருந்ததை நாம சொன்னா வழிகேடர்கள் சொல்லிட்டாங்க. சொல்லி போட்டு அடுத்தது என்ன சொன்னார்? அப்ப எங்களுடைய மூதாதையர் எல்லாம் வழிகேடா, அவர்கள் என்ன நேர்வழி இல்லை, அவர்கள் நரகவாதிகளான்னு. பாவம், இந்த ஹஸ்ரத்திர வார்த்தையை நம்பி ஒரு ஆளா 2 பேரா ஊரில் பெரும்பாதி மக்கள் நம்பி அதன்படி செயற்படுவார்கள். செயற்பட்டா அந்த ஊரில் ஒரு 50,000 பேர் இருந்தால் அந்த 50,000 பேருடைய பாவத்தையும் என்ன செய்யணும்? இந்த ஹஸ்ரத்து சுமக்கணும். 2 மடங்கு இல்லை, அது 2 மடங்குண்டு அவர் கேட்பார், யாரா எனக்கு ஒரு மடங்குண்டால் எனக்கு தாரத்தை மேல 2 எங்க ஹஸ்ரத்துக்கு குடு என்பார். அந்த ஆள் தானே பொச்ச பொய்ய சொல்லி தந்தான் ரசூலுல்லாஹ் செல்லாது என்பார். இப்படி 50,000 பேரும் செல்வார்கள் நரகத்திலிருந்து. எவ்வளவு பயப்படணும் மௌலவிமார்கள். ஒரு காலம் இருந்தது கண்ணுக்கு முன்னால கிரந்தங்கள், இப்ப எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துட்டு.
ஒரு தியரி வச்சிருக்கார்கள். ஊரில் இதையெல்லாம் சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்தப்படாதான். எது மார்க்கத்தை தெளிவாச்சுன்னா அதுக்கு பேர் என்னையா? குழப்புறம். டேய், நீங்க வயல போற நெல் முளை நெல் வாங்கிட்டு வாரீங்க, அல்ல நீங்க செஞ்ச வயல்ல இருந்து நெல் எடுத்துக்கு வாரீங்க. அதுக்குள்ள என்ன செய்றீர்கள்? நல்ல நெல்லுக்குள்ள பதறு வரப்படாண்டு குழப்பறையெல்லாம் இல்லையா? விட்டு ஒரு கலக்கொண்டு கலக்கி அந்த பதரையெல்லாம் வெளியில் எடுத்து குழப்பி போட்டு பதரையெல்லாம் கழிச்சு போட்டு நல்லது எடுக்கையிலே, இதுக்கு பேர் குழப்பமா? உண்மையை இனங்காட்டுவதற்கு பேர் குழப்பம். ரசூலுல்லாஹ் அவங்களுக்கும் அதைத்தான் சொன்னார்கள், குழப்பவாதி. ஆனால் என் அன்பிற்குரிய தாய்க்குலமே, பெற்றோர்களே, வளரும் சமுதாயமே, அன்று யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தெளிவாக வந்த வேதத்தில் உள்ளவைகளை விட்டுவிட்டு மதகுருமார்களும் சொன்னதை மட்டும் நம்பி ஏமாந்து நாசமாகி நரகத்துக்கு போற போல நீங்களும் போகக்கூடாது. குர்ஆன்ல என்ன இருக்கு, ஹதீஸில் என்ன இருக்குன்னு அதோட நின்று கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நாங்களும் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கடமை முடிந்து விட்டது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லும் போதே மறுத்து விட்டார்கள். என்ன, இப்ப தௌராத் வேதத்தை பார்க்காரு யூத மதகுருமார். ஆகா, முகம்மதுக்குரிய எல்லா அடையாளம் இருக்கு என்றொன்னே, ஒரு மதகுரு தானே, இஸ்லாமிய அறிஞர் தானே, மூசா நபிர சமூகம் என்றா, ஈசா நபிர சமுதாயம் இஸ்லாமிய அறிஞர் தானே. அந்த காலத்தில் பார்த்து போட்டு ஏற்க மறுக்காங்க. நபியை பார்க்க, நபியை பார்த்து போட்டே மறுத்த வேண்டாம். நாம செல்லதை மறுக்கிறதுங்கிறது சின்ன விஷயமா? சொந்த பிள்ளைய பிள்ளை என்று சொல்லலாம். அதான் சொல்லலாம், தன் சொந்த பிள்ளையை அறிவதை போன்று அறிஞ்சிக்கு அவன் ரசூலுல்லாவை ரசூலுல்லா இல்லை என்று செல்லான் என்றால் சொந்த பிள்ளையே இல்லைங்கிற போல, தான் பெத்த பிள்ளைய இல்லைங்கிற போல. குறைஞ்சது முகமாக்காது வருமா இல்லையா? ஜீன் இல்லையாவது இருக்கு. அந்த மாதிரி தான் இப்பயும் என்ன செய்கிறார்கள், மறுக்கிறார்கள். அதனால நமக்கு கடமை என்ன? எத்தி வைப்பதுதான். அல்லாஹு தாலா சிந்தனை உடையவர்களுக்கு, சிந்திப்பவர்களுக்கு படிப்பினை வைத்திருக்கிறான். எல்லோருக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. இந்த சூரத்து பெரிய சூரத் என்றதால அதனுடைய 3 வசனம் பேசப்பட்டிருக்கு. அடுத்த கிழமை அதனுடைய அடுத்த சில வசனங்களை பார்ப்போம்.